أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله والصلاة والسلام على نبينا محمد رسول الله صلى الله عليه وسلم. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. فأخذناهم بالبأساء والضراء لعلهم يتضرعون. புகழும் புகழ்ச்சியும் எல்லாம் அல்ல அல்லாஹ் ஒருவனுக்கு. அல்லாஹுவின் சாந்தையும் சமாதானமும் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அவர்களை பின்பற்றி வாழ்ந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஈன்கள், தபஅ தாபிஈன்கள், உலக முஃமின்கள், முஸ்லிம்கள், நம் முன்னோர்கள், நம் சந்ததிகள், குறிப்பாக நம் அனைவர்கள் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் ஒவ்வொரு வருடத்திற்கு உள்ளும் வெயில் காலங்களை வைத்திருக்கிறான், மழை பொழியும் காலங்களை வைத்திருக்கிறான். இப்படி ஒவ்வொரு பருவங்களும் மாறி மாறி வருவதற்குண்டான சூழலை வல்ல ரஹ்மான் ஏற்படுத்தி தந்திருக்கிறான். கடந்த சில நாட்களாக நாம் பார்க்கிறோம், ஒரே நாளில் கடும் வெயில் அடிப்பதையும் மழை பொழிவதையும் குளிர்ந்த காற்று அடிப்பதையும் பனி பொழிவுகள் இருப்பதையும் நாம் பார்க்கிறோம். நம்முடைய உடலை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் அந்தந்த சீதோஷண நிலைக்கு ஏற்றவாறு மாறுகின்ற அமைப்பில் படைத்திருக்கிறான் என்றாலும், ஒரே நாளில் இத்தனையும் நம்மை சுற்றி நடக்கின்ற போது நம்முடைய உடலில் நோய் ஏற்படுவதை யாரும் தடுக்க முடிவது இல்லை. மார்க்கத்தினுடைய பார்வையில் நோய் ஏற்படுவது என்பது அது சாபமா அல்லது இறைவனுடைய அருளை சார்ந்ததா என்பதையும் நாம் என்ன செய்யணும், யோசிக்கணும். ஒரு பக்கம் தண்ணீருக்கு கடும் வறட்சி என்று சொன்னால், இன்னொரு பக்கம் மழை பொழிந்து வெள்ளம் ஏற்படுவதை நாம் பார்க்கிறோம்.
வீட்டை சுற்றி தண்ணீர் இருக்கிறது, ஆனால் குடிப்பதற்கு தண்ணீர் இல்லாமல் ஒரு பக்கம் சிரமப்படுகிறார்கள். இன்னொரு பக்கம் வீட்டிலும் தண்ணீர் இல்லை, நிலத்திலும் தண்ணீர் இல்லாமல் மக்கள் பரிதவித்துக் கொண்டிருக்கிறார்கள். கண்ணியத்திற்குரியவர்களே, ஒவ்வொரு பருவமும் மாறுகின்ற போது உடலில் சில மாற்றங்கள் ஏற்படுவது இயல்பான ஒன்று. அதுவும் அல்லாஹ்வுடைய ஏற்பாட்டில் உள்ளது. நம்ம ஊரில் இருந்தவங்க திடீரென்று வெளிநாடு சென்றால் உடலில் சில மாற்றங்கள் ஏற்படும், சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அங்கிருந்தவர்கள் இங்கே நம்முடைய ஊருக்கு வந்தாலும் அதுபோல உடலிலே சின்ன சின்ன நோய் நொடிகள் ஏற்படும். அன்பானவர்களே, ஃபضல் இப்னு சஹல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நமக்கு சொல்வார்கள், நோய் நொடி என்பது அது ஒரு நிஅமத், அது ஒரு அருட்கொடை. நோய் வருவதும் ஒரு அருட்கொடையா? அது கஷ்டமான விஷயமாச்சே, மனுஷனை பாடா படுத்திருமே, அது எப்படி அருளாக இருக்கும் அப்படிங்கிற கேள்வி நமக்கு எழலாம். ஃபضல் இப்னு சஹல் ரலியல்லாஹு தஆலா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க நமக்கு அதற்கான 6 காரணங்களை சொல்றாங்க. நோய் இறைவனுடைய அருள். ஏன் தெரியுமா? அது பாவங்களை அழித்து ஒழிப்பதற்கு காரணமாக அமைந்து விடுகிறது. மனிதன் செய்திட்ட பாவங்களை துடைத்தெறிவதற்கு அல்லாஹ் தந்த ஒரு அருளாக நோய் என்பது இருக்கிறது. இரண்டாவது, நோய் வந்த மனிதன் பொறுமையாக இருந்து கொண்டால், அதை சகித்து கொண்டால் அல்லாஹ் என்ன செய்கிறான்? அவனுக்கு நற்கூலிகளை, நன்மைகளை வழங்குகிறான். அதனால் அவனுடைய அந்தஸ்து உயர்வை அடைகிறது. அவனுடைய அந்தஸ்து உயர்வடைவதற்கு நோய் நொடிகள் காரணமாக இருக்கிறது. அதனால் நோய் என்பது இறைவனுடைய அருள். மூன்றாவது, நோய் என்பது அல்லாஹுவை ஞாபகப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது என்பதாக ஃபضல் இப்னு சஹல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னார். ஆரோக்கியமாக இருக்கும்போது அல்லாஹ்வுடைய சிந்தனை வருதே இல்லையோ, கஷ்டமும் நோய் நொடிகளும் சோதனைகளும் பிரச்சனைகளும் மன உளைச்சல்களும் வந்துவிட்டால் அல்லாஹ்வுடைய சிந்தனை என்ன செய்யும்? தானாகவே வரும். அடுத்து சொன்னார்கள், ஆரோக்கியத்தினுடைய மதிப்பு என்ன என்பதை மனிதனுக்கு சொல்லித்தரக்கூடிய ஒன்றாக நோய் என்பது இருக்கிறது. அதனால் நோய் என்பது இறைவனுடைய அருள் என்பதாக சொன்னார்கள். அடுத்து, தௌபா செய்வதற்கு மனிதனை நோய் நொடிகள் தூண்டுகிறது.
படுத்த படுக்கையாக இருக்கிறான், அல்லது நடக்க முடியலை, சொந்த வேலையை செய்ய முடியலை, சத்தமாக பேச முடியலை, நல்ல ஃப்ரீயாக மூச்சு விட முடியலை, அவன் என்ன செய்வான்? மௌத்துடைய பயம் அவனையும் மீறி வந்துடும். நம்ம உலகத்தில் ஆரோக்கியமாக இருக்கும்போது என்னென்ன பாவம் செஞ்சோம், அல்லாட்ட பாவம் மன்னிப்பு தேடணும், நம்மை நாம் பரிசுத்தப்படுத்திக் கொள்ளணும் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறான் மனிதன் நினைப்பார். அதைத்தான் ஃபழ்ல் இப்னு சஹல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்றாங்க, நோய் என்பது மனிதனை தௌபா செய்வதற்கு தூண்டும். அது மட்டுமல்ல, தான தர்மங்கள் செய்வதற்கும் சதக்கா செய்வதற்கும் மனிதனை தூண்டும். அதனால் நோய் என்பது இறைவனுடைய புறத்திலிருந்து வரக்கூடிய சாபமோ தண்டனையோ அல்ல, அது இறைவன் தரக்கூடிய ஒரு அருட்கொடை, அது ஒரு நிஅமத் என்பதாக ஃபழ்ல் இப்னு சஹல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க நமக்கு சொல்றாங்க. அன்பானவர்களே, பாவத்தை அழிக்கும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லுவாங்க, ஒரு மனிதனுடைய காலில் முள் குத்துவது உட்பட அவனுக்கு ஏற்படக்கூடிய துன்பமாக இருந்தாலும், நோய் நொடிகளாக இருந்தாலும், பல பிரச்சனைகளாக இருந்தாலும், கவலை தரக்கூடிய விஷயமாக இருந்தாலும், அவனுக்கு ஏற்படக்கூடிய தொல்லைகளாக இருந்தாலும், மனவேதனை எதுவாக இருந்தாலும் சரி, அதற்கு பதிலாக ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் அவனுடைய பாவங்களை அழிக்காமல் விடுவது இல்லை. அவனுடைய பாவங்களை அல்லாஹ் தஆலா அழித்து விடுகிறார். புகாரியில் இந்த ஹதீஸ் வருது. நபியினுடைய சொல் சத்தியமானது. காலில் முள்ளு குத்தினாலும் நாம் வலிக்குது அப்படின்னு சொல்லி சொல்கிறோம். நம்முடைய பாவத்தை துடைப்பதற்கு அல்லாஹ் தந்த ஒரு செயல். அன்பானவர்களே, காய்ச்சல் இருக்கிறதே, அது மனிதனில் இருக்கக்கூடிய பாவத்தை அகற்றிவிடும் என்பதாக கண்மணி நாயம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். உம்மு சாயிப் ரலியல்லாஹு தஆலா அன்ஹா ஒரு சஹாபிய பெண்மணி, அவங்க வீட்டுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போகிறாங்க. அந்த பெண்மணி நடுங்கி கொண்டிருக்கிறார். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க கேட்டாங்க, ஏன் நடுங்குறீங்க அப்படின்னு. அந்த அம்மா சொன்னாங்க, எனக்கு கடுமையான காய்ச்சல். அல்லாஹு தஆலா காய்ச்சலில் பரக்கத்தில்லாமல் ஆக்கட்டும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, நீ காய்ச்சலை திட்டாத, காய்ச்சலை நீங்கள் திட்டாதீர்கள். ஏன் அப்படின்னு சொன்னா, காய்ச்சல் என்பது நம்மிடம் இருக்கக்கூடிய பாவத்தை அகற்றிவிடும் என்பதாக பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்ன ஹதீஸை முஸ்லிம் ஷரீஃபில் நாம பார்க்க முடியும். அப்போ நோயின்னு எது வந்தாலும் சரி, அது அல்லாஹ்வுடைய புறத்திலிருந்து வருகின்ற போது நம்முடைய பாவத்தை நிச்சயம் அகற்றி விடுவதற்கு அல்லாஹ் தந்த நிஅமத்தாக நம்ம அதை பார்க்கணும். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சஹாபாக்கள்கிட்ட கேட்குறாங்க, நோய் நொடி எதுவுமே வராமல் ஆரோக்கியமாக வாழணும் அப்படின்னு சொல்லி யார் விரும்புகிறான்னு கேட்டாங்க. சஹாபாக்கள் எல்லாம் சொன்னாங்க, யாரோ சொல்லுங்க நான் விரும்புகிறேன் அப்படின்னு சொல்லி எல்லோரும் ஒருவருக்கு ஒருவர் முந்தி கொண்டு சொன்னாங்க, நாங்கள் விரும்புகிறோம் அப்படின்னாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களுடைய முகமே மாறிடுச்சு. நபிகளார் சொன்னார்கள், உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் விரும்பலையா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. உங்களுடைய பாவங்கள் மன்னிக்கப்படணும் அப்படின்னு சொல்லி உங்களுக்கு விருப்பம் இல்லையா? நோய் என்பது உங்களுடைய பாவங்களை அகற்றிவிடும் என்கிற செய்தியை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அல்லாஹ் மீது சத்தியமாக நான் சொல்கிறேன், ஒரு முஃமினை அல்லாஹ் தஆலா உயர்வான ஒரு அந்தஸ்தின் நிலைநிறுத்த வேண்டும் என்று அல்லாஹ் முடிவு செய்து விட்டால் அல்லாஹ் என்ன செய்வான்? அந்த அடியானை சோதிப்பான். அல்லாஹ் தஆலா ஒரு அடியானுக்கு ஒரு அந்தஸ்தை வைத்திருப்பான், ஒரு உயர்வான ஒரு இடத்தை அல்லாஹ் முடிவு செய்து வைத்திருப்பான். அந்த அந்தஸ்தை பெறுவதற்குண்டான அமல் இபாதத்துகள் அவனிடத்தில் இல்லை அப்படின்னு சொன்னா, அந்த அளவுக்கு அவன் நன்மை செய்யலை அப்படின்னு சொன்னா, அல்லாஹ் என்ன செய்வான்? அந்த மனிதனுக்கு அந்த தான் விரும்பிய உயர்ந்த அந்தஸ்தை வழங்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அவனுக்கு சில சோதனைகளை ஏற்படுத்துவான் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நாம நினைக்கிறோம் நம்மளை அல்லாஹ் கஷ்டப்படுத்துறான். இல்லை, அல்லாஹ் தஆலா நம்மை பக்குவப்படுத்துகிறான். அல்லாஹ் நமக்கு உயர்வான ஒரு அந்தஸ்தை தருவதற்கு நம்மை தயார்படுத்துகிறான் என்கிற உண்மையை பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க. அன்பானவர்களே, நோய் நொடிகள் என்பது அது சாபம் அல்ல, அது அல்லாஹ் தருகின்ற ஒரு நிஅமத், அது அருட்கொடை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு முஃமினுக்கு நோய் ஏற்பட்டு அதன் பின்பு அவனுக்கு சுகம் பெற்றுவிட்டால் அவனுடைய பாவங்கள் மன்னிக்கப்படுவதற்கு அது காரணமாக அமைந்து விடுகிறது. அன்பானவர்களே, அந்த ஆரோக்கியம் மீண்டு வருகிறது. ஒரு நோய்க்கு பின்பு சுகம் கிடைத்து ஆரோக்கியத்தை மனிதன் பெறுகிறானே, அந்த நோய் அந்த அடியானுக்கு உபதேசம் செய்யும். இது முஃமினுக்கு கிடைக்கக்கூடிய பாக்கியம் என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க.
நோய் நொடிகள் நமக்கு சிறந்த உபதேசம். ஆரோக்கியமா இருக்கும்போது நாம விரும்புகிற உணவை என்ன செய்யலாம், சாப்பிடலாம். காய்ச்சல் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா விருப்பமான உணவு தான், அதே பொருட்கள் கொண்டு சமைக்கப்பட்ட உணவு தான். வாயில வச்சா அது கசக்கும், வாயில வச்சா அது கசக்கும். நாம் வேகமாக நடக்கக்கூடிய கால்கள் நமக்கு உண்டு. ஆரோக்கியம் குன்றிவிட்டால் நடக்க முடியாது. ஃப்ரீயாக மூச்சு விடுவதற்கு கூட திணறக்கூடிய மனிதர்கள் நம்மில் எத்தனையோ பேர் உண்டு. அன்பானவர்களே, நாம எத்தனையோ நபர்களுக்கு உதவி செய்திருப்போம். நம்முடைய ஆரோக்கியம் குறைகின்ற போது மற்றவர்களுடைய உதவி நமக்கு தேவைப்படுது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரொம்ப அழகாக சொன்னார்கள், நோய் வந்த பின்பு ஆரோக்கியம் பெறுகின்ற மனிதனுக்கு நோய் என்பது அது சிறந்த ஆலோசனை செய்யக்கூடிய ஒன்று. மனுஷனுக்கு ஆலோசனை சொல்லும், நீ காய்ச்சலா இருக்கும்போது இந்த உணவும் உனக்கு கசப்பாக இருந்ததே, ருசியை தந்தவன் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ். அவன் ஆரோக்கியத்தை உனக்கு மீட்டி தந்திருக்கிறான். ஹலாலான உணவை சம்பாதித்து ஹலாலான உணவை நீ உண்ண வேண்டும், வீண் விரயம் செய்யாமல். நடக்கின்ற கால்களை ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் கொடுத்தானே, உன்னுடைய கால்களை நீ நல்ல விஷயங்களுக்கு பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். உன்னுடைய சுவாசம் உட்பட அது திக்ரில் திளைத்ததாக இருக்க வேண்டும். மற்றவர்கள் உனக்கு உதவி செய்தார்கள், நீ நோய் நொடியில் இருந்தபோது, இப்பொழுது நீ ஆரோக்கியம் கண்டிருக்கிறாய். மற்றவர்களுக்கு உதவி செய்யக்கூடிய மனிதனாக நீ மாற வேண்டும் என்பதை நோய் என்ன செய்து மனிதர்களுக்கு உபதேசம் செய்கிறது. கண்ணியத்திற்குரியவர்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்வார்கள், ஒரு முஃமினுக்கு நோய் என்பது சிறந்த உபதேசி, அதை உபதேசிக்கும். நயவஞ்சகனுக்கு எப்படி இருக்கும் தெரியுமா? அது ஒட்டகத்தை போல என்றார்கள். ஒட்டகத்தை ஒரு இடத்துல என்ன செய்வோம், கட்டி போடுவோம். நமக்கு தேவை ஏற்படும் போது அவுத்து விடுவோம். ஆனால் ஒட்டகத்துக்கு தெரியாத ஏன் கட்டி போடுறாங்க, எதற்கு அவுத்து விடுறாங்க அப்படின்னு சொல்லி அதற்கு தெரியாது. அதுபோல நயவஞ்சகனுடைய மனோநிலை அப்படித்தான் இருக்கும். அந்த நோய் ஏற்படுவது கொண்டு பின்பு அவனுக்கு உடல்நலம் பெறுவது கொண்டு எந்த வித்தியாசத்தையும் அவனிடமிருந்து பார்க்க முடியாது என்றார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க. இந்த ஹதீஸ் அபூதாவூதுல பதிவு செய்யப்பட்டது. நோய் என்றால் என்ன அப்படின்னு சொல்லி ஒரு சஹாபி கேட்டாங்க. நோய் என்றால் என்ன? ஏன்னா அவருக்கு நோயே வந்ததில்லை. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க உடனே சொன்னாங்க, நீ இங்கிருந்து எழுந்து போயிரு, நீங்க இருக்காத, நீ நம்மை சார்ந்தவன் இல்லை அப்படின்னு சொல்லி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த மனிதரை போக சொல்லிட்டாங்க. மனிதனாக இருந்தால், அதுவும் ஈமான் கொண்ட மனிதனாக இருந்தால் நோய் நொடி வரணும்.
அன்பானவர்களே, அது ஒரு சுன்னத், அது ஒரு சுன்னத். நபியினுடைய வாழ்வில் எதுவெல்லாம் நடந்ததோ, எதை செய்தார்களோ அதை நாம் பின்பற்றி வாழ்வது, அதன் பிரகாரம் நம்மை நாம் தயார்படுத்திக் கொள்வது இருக்கிறது, அது ஒரு சுன்னா, ஒரு அழகான நபி வாழ்ந்த வழிமுறை. நபிமார்களுடைய வரலாறுகளை படித்து பாருங்கள், எந்த நபிமார்களும் சோதனைக்கு உட்படுத்தாமல் இல்லை. எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் தஆலா சோதிச்சான். ஏன்னா அந்த சோதனை தான் மனிதனை உயர்வான ஒரு இடத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்பது அல்லாஹ் தீர்மானித்த ஒன்று. நோய் ஏற்படுகிறதா, அதுவும் ஒரு சோதனை. ஆரோக்கியம் இருக்கிறதா, அதுவும் ஒரு சோதனை. கண்ணியத்திற்குரியவர்களே, சையதுனா ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொர்க்கத்தில் இருந்தார்கள், சொர்க்கத்தில் நடந்தார்கள், சொர்க்கத்தில் உண்டு கழித்தார்கள். ஆனா அந்த நபி அல்லாஹ் என்ன செஞ்சா, ஒரு கட்டத்தில் பூமிக்கு அனுப்புனார். எந்த மனிதனும் அல்ல, தன்னுடைய கவலையை சொல்லி ஆறுதல் தேடுவதற்கு கூட பிற மனிதர்கள் இல்லாத காலம் அது. தன்னுடைய மனைவியை விட்டும் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பிரித்து வைத்தான். இந்த விரிவான பூமியில ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பக்கம், ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் ஒரு பக்கம். அன்பானவர்களே, யார் யாரை எங்கே போய் தேடுவது? ஒரு தெரியாத ஊரில் ஒரு பிள்ளை காணாம போச்சு அப்படின்னு சொன்னா அதை தேடி கண்டுபிடிப்பது பெரும்பாடு. இந்த முழு உலகத்தில் அல்லாஹ் ஒரு பகுதியில் ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் ஒரு இடத்தில் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களையும் அல்லாஹ் தஆலா இறக்கி வைத்தான். அவர்கள் தேடி தேடி அழுதார்கள். ரெண்டு கவலை. ஒன்று, அல்லாஹ்வுடைய அந்த கோபத்திற்கு ஆளாகி விட்டோமோ, சொர்க்கத்தின் இன்பங்களை இழந்து பூமிக்கு வந்து விட்டோமோ அப்படிங்கிற அந்த கவலை. இரண்டாவது, மனைவி எங்க போனாங்க, எங்க இருக்கிறாங்க அப்படிங்கிற கவலை ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு. எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் சோதித்தான். இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தீனுல் இஸ்லாத்தை மக்களுக்கு எடுத்து சொன்னார்கள். இன்னொரு பக்கம் பார்த்தா அவங்களுடைய தந்தை ஆசர் சிலைகளை செய்து விற்பனை செய்யக்கூடியவராக இருந்தார். இதை விட கவலை ஒரு நபிக்கு என்ன இருக்குது? பெற்ற மகனை அறுக்க வேண்டும் என்று அல்லாஹு தஆலா கனவின் மூலமாக கட்டளையிட்ட போது அதையும் அவர்கள் ஏற்று நடந்தார்கள் என்பதை நாம பார்க்கணும். எல்லா நபிமார்களையும் அல்லாஹ் சோதித்தார். நம்ரூத் மன்னன் நெருப்பு குண்டத்தில் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை போட துணிந்த போதும் அல்லாஹ் தந்ததை அப்படியே அவர்கள் ஏற்றார்கள். அந்த நெருப்பை அல்லாஹ் ரப்பல் ஆலமீன் உடலுக்கு இதமாக மாற்றி அமைத்தான் என்பதை குர்ஆன் நமக்கு சொல்கிறது. அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா தான் தேர்வு செய்து அனுப்பி தந்த இறை தூதர்களையும் விட்டு வைக்கல, அவர்களை சோதித்தான் என்பதை குர்ஆன் ஏராளமான வசனங்களிலே நமக்கு சொல்லித் தருகிறது. நூஹ் அலைஹிஸ்ஸலாம் அவங்க மக்களுக்கெல்லாம் தீனை சொன்னாங்க. அவர்கள் பெற்றெடுத்த மகன் தீன் இஸ்லாத்தை ஏற்கல. யா அல்லாஹ் என்னுடைய மகன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அல்லாஹ் சொன்னா அவர் உன்னுடைய குடும்பத்தை சார்ந்தவனே அல்ல, நீங்க போங்க அப்படின்னு சொல்லி நூஹ் அலைஹிஸ்ஸலாத்திட்ட அல்லாஹு தஆலா சொன்னார். அன்பானவர்களே, சோதனை இறை தூதர்களுக்கும் சொந்தமானது என்பதை நாம புரியணும். யாக்கூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தன்னுடைய மகன் யூசுப் நபியின் மீது அளவு கடந்த அன்பு வைத்திருந்தார்கள். ரொம்ப பிரியம், அழகான பிள்ளை, நல்ல ஒழுக்கமான சீதேவி, நாம் எப்படி விரும்புகிறோமோ அப்படி நடந்து கொள்ளக்கூடிய ஒரு பிள்ளை. அந்த பிள்ளை அல்லாஹ் என்ன செஞ்சான்? பிரித்தான். யூசுப் நபி அவர்களுக்கும் சோதனை. தன்னுடைய உடன் பிறந்தவர்கள் ஒன்றாக இல்லை, பழகியவர்கள் ஒன்றாக இல்லை, தன்னை வளர்த்தெடுத்த தந்தை தன்னோடு இல்லை, அவர்கள் அடிமையாக விற்கப்பட்டார்கள் என்பது போன்ற வரலாறுகளை நாம படிக்கணும். அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா மனிதர்களை சோதிப்பான், அவர்கள் நபியாக இருந்தாலும் சரி. அய்யூப் அலைஹிஸ்ஸலாம் அவங்களுக்கு எவ்வளவு பெரிய நோயை அல்லாஹ் கொடுத்தான். எப்படி நீர் இல்லாத நிலங்கள் வெடித்து இருக்குமோ அதுபோல அவங்களுடைய உடலில் வெடிப்பு ஏற்பட்டது. புழுக்கள் எல்லாம் அங்குமிங்கும் ஓடி திரிந்தது. அன்பானவர்களே, அல்லாஹு தாலா இறை தூதரை சோதித்த வரலாறுகளை குர்ஆன் பேசுகிறது. நாம் என்ன நினைக்கிறோம்? ஒரு சளி வந்துருச்சு, காய்ச்சல் வந்துருச்சு, சின்ன சின்ன சிரமங்கள் வந்துருச்சு அப்படின்னு சொன்னா அல்லாஹ் ஏன் தான் நம்மளை இப்படி சோதிக்கிறானோ அப்படின்னு சொல்லி நாம புலம்புறோம். அல்லாஹ்விடமிருந்து வரக்கூடிய சின்ன சின்ன சிரமங்களில் இருந்து எல்லாமே நாம் சகித்து வாழ்ந்தால் நற்கூலியை பெற்றுத்தரும் என்பது மட்டுமல்ல, உயர்வான அந்தஸ்தில் மனிதனை கொண்டு போய் சேர்க்கும் என்பதை குர்ஆனும் ஹதீஸும் நமக்கு சொல்லித் தருகிறது. அந்தஸ்தில் உயர்வான இடத்தை தரும். அன்பானவர்களே, மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடத்தில் ஒரு மனிதர் வந்தார். எனக்குன்னு சில ஆசை இருக்குது, தேவை இருக்குது, அந்த நாட்டம் நிறைவேறணும், நீங்கள் எனக்காக வேண்டி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யுங்க அப்படின்னு சொல்லி கேட்டார். தஃப்சீர் குர்துபியில் இந்த செய்தி பதிவு செய்யப்பட்டிருக்கு. மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க துஆ செஞ்சாங்க. அதற்கடுத்து சில நாட்களுக்கு பின்பு இந்த மனிதரை கண்டார்கள். எப்படிப்பட்ட நிலைமையில தெரியுமா?
ஒரு கொடூரமான மிருகம் அந்த மனிதரை கடித்து குதறி சதைகளை கிழித்தெடுத்து அவரை கொன்று ஒழித்தது. கொல்லப்பட்ட நிலைமையில மூசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க அந்த மனிதரை பார்க்குறாங்க, செத்து கிடக்கிறார். அல்லாட்ட கேட்டாங்க மூசா நபி, யா அல்லாஹ், நான் இவருக்காக வேண்டி உயர்ந்த அந்தஸ்தை அவருடைய நோக்கத்தை நான் கேட்டேன்னு, இந்த நிலைமையில் அவரை நீ விட்டிருக்கீங்கன்னு. அல்லாஹ் சொன்னா, அவர் என்னிடத்தில் கேட்ட அந்த உயர்வான அந்தஸ்தை பெறுவதற்கு நீங்க துவா செஞ்சீங்க, அந்த துவாவை நான் கபூல் செய்தேன். அந்த அந்தஸ்தை பெறுவதற்குண்டான இபாதத்துகள், அமல்கள், நன்மைகள் அவரிடத்தில் இருக்கிறதா என்று பார்த்தேன், அது இல்லை. அந்த அந்தஸ்தை கொடுப்பதற்காக அவருக்கு உலகத்தில் வாழும் காலத்தில் இப்படி நான் சிரமத்தை கொடுத்தேன், அவருக்கு உயர்ந்த அந்தஸ்து கிடைப்பதற்கு அது காரணமாக அமைந்தது என்பதாக அல்லாஹ் ரபுல் ஆலமீன் சொன்னார். மனிதனுக்கு ஏற்படக்கூடிய சிரமங்கள், கஷ்டங்கள், நோய் நொடிகள், பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் அதை பொறுமையாக சகித்து வாழ்கின்ற போது நமக்கு அது நன்மையாக அமையும் என்பதை நாம் புரிந்து கொள்ளணும். சுஃபியான் சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொல்லுவாங்க, மகிழ்ச்சியான விஷயங்கள் மகிழ்ச்சி தரக்கூடிய எதுவாக இருந்தாலும் அது ஆபத்தானது என்பதை உணராமல் ஒரு மனிதன் இருக்கிறான் என்றால், சோதனை என்பது நிஅமத் என்பதை புரிந்து கொள்ளாமல் ஒரு அடியான் இருக்கிறான் என்று சொன்னால் அவன் உண்மையில் மார்க்கத்தை அறியாத மனிதன் என்பதாக சுஃபியானி சௌரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவங்க சொன்னாங்க. சந்தோஷம்தான், அல்லாஹ்வுடைய அச்சம் நம்முடைய உள்ளத்தில் இருக்கணும். சஹாபாக்கள் நினைத்தார்கள், எப்படி சொன்னாங்க? அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா இவ்வளவு அருட்கொடைகளை நமக்கு தர்றானே, நாளை மறுமையில எதுவுமே தராமல் இருந்து விடுவானோ? அல்லாஹ் நம்மை அழைத்து, நீ உலகத்தில் தொழுத, நோன்பு வச்ச, ஜக்காத்து கொடுத்த, இப்படிலாம் தான தர்மம் செஞ்ச, நல்ல அமல்கள் செஞ்ச, உனக்கான கூலியை துனியாவிலேயே நான் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லி விடுவானோ என்று சஹாபாக்கள் அச்சப்பட்டார்கள். சஹாபாக்கள் கவலைப்பட்டாங்க. சந்தோஷமான விஷயம் கிடைப்பது என்பது அது ஆபத்து என்பதை நாம புரியணும். சில நேரங்களில் ஆபத்தாக அமைந்துவிடும். அல்லாஹ்வை நாம பயந்து வாழணும். அல்லாஹ் நமக்கு சொல்லித் தருகிறாரே, ஈமான் கொண்டவர்களை ஈமான் கொள்ளுங்கள், ஈமான் கொண்டவர்களை ஈமான் கொள்ளுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க நமக்கு துஆ செய்றாங்க, துஆவை சொல்லி தர்றாங்க. ரப்பனா லா துஸிக் குலூபனா பஅத இத் ஹதைத்தனா. ஹிதாயத்து பின்னாடியும், ஹிதாயத்து கிடைச்சிருச்சு, அதற்கு பின்னாடியும் அதில் நிலைத்திருப்பதற்கு நாம் அல்லாஹ்ட்ட என்ன செய்யணும்? துஆ செய்யணும். ஆரோக்கியமா இருக்கிறோமா, அந்த ஆரோக்கியம் நிலைப்பதற்கும் அல்லாஹ்விடத்தில் துஆ செய்யணும். ஆக கண்ணியத்திற்குரியவர்களே, அல்லாஹ் தருகின்ற சோதனைகள் எதுவாக இருந்தாலும் அதிலே நாம் சகித்து வாழ்கின்ற போது, பொறுத்து வாழ்கின்ற போது, அவன் தந்ததை ஏற்று வாழ்கின்ற போது அதன் மூலமாக நமக்கு நன்மைகள் கிடைக்கிறது, அந்தஸ்துகள் கிடைக்கிறது, பாவங்கள் அழிக்கப்படுகிறது என்கிற விஷயத்தை நாம் புரிந்து கொள்ளணும். எல்லாம் அல்ல அல்லாஹ் உடலில் ஆரோக்கியத்தை தந்து, நிறைவான இறையச்சத்தை தந்து, நோய் நொடிகள் நம்மை வந்தடைந்து விட்டால் அந்த நேரத்தில் பொறுமையை தந்து, ஈருலகிலும் இறையருளை பெறுவதற்கு வல்ல ரஹ்மான் எனக்கும் உங்களுக்கும் உலக முஃமின்கள் முஸ்லிம்கள் நம் சந்ததிகள் அனைவர்களுக்கும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.